அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் mudakathan கீரையை வச்சு thosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு மணி நேரமாக அரிசி ஊற வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி தான். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போது அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நான் mudakathan கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். mudakathan கீரையை அரைச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், நாலு பல் பூண்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது thosai மாவு பதத்துக்கு இருந்தால் போதும், ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் போதும். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இதை thosai ஊற்றிக்கலாம். சுற்றி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த mudakathan thosai ரொம்ப நல்லது. Kai kaal உடம்பு வலிக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த mudakathan thosai எடுத்துக்கோங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.